இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாருதி 800 கார் வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. குறைவான பட்ஜெட்டில் வந்து இந்த கார் விற்பனைக்கு வந்திருக்கு. அதை பற்றி அந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிற இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே பக்கத்துக்கு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி கூடவே ஆல் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனல் வரக்கூடிய தினம் தினம் புத்தம்புது வீடியோஸ் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாருதி 800 கார் தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. எஃப்சி வந்து லைவ்ல இருக்குங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆலங்குடியில் இருக்குங்க. நல்ல ஓடும் நிலையில் இருக்கக்கூடிய காருங்க. நல்ல மைலேஜ் தரக்கூடிய காருங்க. டயர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய டயருங்க. இந்த காரோட மாடல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1999 மாடலுங்க. இந்த காரோட ஓனர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்டு ஓனருங்க. இந்த காரோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 58,000 ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடியாக வாங்குற மாதிரி இருந்தால் ரேட் வந்து இன்னும் அட்ஜஸ்ட் பண்ணி தரதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த காரை பற்றி மேலும் விவரங்களுக்கு இந்த காரை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வந்து ஜஸ்ட் ஒரு கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. நேரில் போய் பாருங்கள், கார் ஓட்டி பாருங்கள். பிடிச்சிருந்தது அப்படின்னா தாராளமாக வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.